ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் மிகவும் வந்து மகத்துவம் நிறைந்த மாதமாகத்தான் இருக்கிறது. வருடம் முழுதும் வந்து கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வந்து மார்கழி மாதம் மட்டுமே கோவிலுக்கு சென்றாலே வருடம் முழுவதும் வந்து கோவிலுக்கு சென்ற பலன் வந்து கிடைத்துவிடும். மார்கழி மாதம் என்றவுடன் வந்து அனைவருக்கும் வந்து நினைவில் வருவது வந்து பனி. அதிகாலையில் வந்து புகை போல வந்து படச் செய்து வந்து சூரியன் வருகையை வந்து அழகாக வந்து காட்சியை காட்டும். இவ்வாறு வந்து தெய்வீகமாக வந்து கருதப்படக்கூடிய இந்த மார்கழி மாதத்திலே நாம் என்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் நாங்கள் பார்க்கலாம் வாங்க. அதாவது மார்கழி மாதத்துல நாம செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வந்து கண் விழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மார்கழி மாத விரதம் இருந்து விஷ்ணுவை வந்து வழிபட்டால் வந்து தோஷங்கள் நீங்கி வந்து செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அதிகாலையில வந்து எழுந்து குளித்து முடித்துட்டு வாசல்ல வந்து வண்ண கோலமிட்டு இரண்டு அகல் விளக்குகளை வந்து வைக்க மகாலட்சுமியின் அருள் வந்து அதிகாலையிலேயே வந்து நமக்கு கிடைத்து விடுமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டாள் பெருமாள் படம் வைத்து வந்து உதிரி பூ தூவி காலையிலேயும் மாலையிலேயும் வந்து நீங்கள் வழிபடணும். அதிகாலையில வந்து பஜனை பாடுவதுடன் திருவெம்பாவை அல்லது வந்து திருப்பாவை பாடல் வந்து பாடுவதும் கேட்பதும் வந்து புண்ணியம். இல்லாவிட்டால் வந்து கோலம் போடும் நேரத்திலாவது பாடுங்கள். மார்கழி மாதத்துல வந்து திருமணத்திற்கு வரன் பொருத்தம் பார்ப்பதோடு ஜாதக பரிமாற்றமும் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து சீமந்தமும் வந்து செய்யக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்துல வந்து நிலம் மற்றும் வீடு வாங்க வந்து முன்பணம் கொடுப்பதோடு வந்து பத்திரப்பதிவும் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துல வந்து நாம செய்யக்கூடாதவை என்ன அப்படின்னு சொல்லித்தான் பார்க்க போறோம். அதாவது முதல் நாள் இரவே வந்து கோலம் போடுவதை தவிர்க்கணும். சில பேர் வந்து காலையில எழும்புறதுக்கு பஞ்சால வந்து முதல் நாள் ராவே வந்து கோலம் போட்டு வச்சிருவாங்க. அதை வந்து தவிர்த்து கொள்ளணும். மார்கழியில வந்து விதை விதைக்க கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சூரிய உதயத்திற்கு பிறகு வந்து தூங்கவே கூடாது. மார்கழி மாதம் வந்து விரதம் மேற்கொள்ளும் கன்னி பெண்கள் வந்து நெய் பால் சேர்ந்த உணவை வந்து சேர்க்கவே கூடாது. திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தம் செய்தல், காது குத்துதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து செய்யக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துல வந்து இந்த புதுமனை புகுவிழா, வாடகை வீடு மாறுதல், அலுவலகம் மாறுதல், புதிய வீடு மற்றும் புதிய வாகனமும் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து நாங்கள் மார்கழி மாதத்தில் என்ன செய்யணும், எது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.